Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வீடியோ போகிறோங்க. பொங்கலுக்கு அப்புறம் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு செடி வந்து இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, இது ஃபேக்பா, இது வந்து பிளாஸ்டிக்பா, இது வந்து ஒரிஜினல் கிடையாது அப்படின்னு நிறைய பேர் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது மாதிரி நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தாங்க, கீழே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ரியலான செடி. நம்ம நர்சரிக்கு நீங்கள் நேரடியாக வந்து கூட அந்த பழத்தை சாப்பிட்டு பார்த்து வாங்கிக்கலாம் ஒரு பழத்தை. ஓகேங்களா? இந்த ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து டு பன்னெண்டு பீஸ் மட்டும் தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. கொத்து கொத்து அங்கே பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். ஒரு செடியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக ஆரஞ்சு கலர். ஓகேங்களா? அந்த பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு ஒரு செடியில் கிட்டத்தட்ட ஒரு பத்து டு ஒரு இருபது முப்பது காய்கள் இருக்கும். நீங்கள் கொத்து கொத்து அந்த மாதிரி ஏன்ப்பா காய்க்குது, ஆனால் எங்கள் நம்ம ஊர் காய்க்குமான்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் காய்க்குங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நாங்கள் போன வருஷம் இதே மாதிரி பிளான்ஸே ஒரு ஃபைவ் பிளான்ஸ் வாங்கி சேல்ஸ் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பிளான்ஸ் வந்து இருக்குது. எங்கேருந்து வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா வியட்நாம். ஓகேங்களா? தாய்லாந்துலேருந்து வந்த வெரைட்டி. ஓகேங்களா? தாய்லாந்துலேருந்து இங்கே இம்போர்ட் பண்ணியிருக்குங்க. நிறைய பேர் கேட்பாங்க, தம்பி இதெல்லாம் பா என்னப்பா ஒரிஜினலாக பிளாஸ்டிக் மாதிரியே இருக்குது அப்படின்னு. ஓகேங்களா? இது எல்லாமே ஒரிஜினல் தான். இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஒரு பழத்தை நம்ம அறுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், பழத்தை இதுலேருந்து தான் புடங்குறேங்க. இங்கே பாருங்கள், நல்லாவே பாருங்கள். பழம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளைட் மூலியம் வந்து அங்கேருந்து ஏசி வண்டி வந்ததுனால இப்படி தான் இருக்கும் பழம் பார்க்குறதுக்கு. இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழத்தோட டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருந்தாலையும் ப இந்த சாப்பிட்டு போடுறோம். உனக்கா இந்தா ஆ இந்தா இங்க பாருங்க, பழம் வந்து புளிப்பே கிடையாது, சுத்தமாக புளிப்பு கிடையாதுங்க. நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். இந்த ஏசி வண்டியிலே வந்தனால பார்த்தீங்கன்னா பழம் இப்படி தான் இருக்கும். ஓகேங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு டென் டேஸ்க்கு மேலே ஏசி வண்டியிலே அங்கேருந்து இம்போர்ட் பண்ணி வாங்கும்போது இப்படி தான் இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ம் பழம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குங்க. அப்படியே நம்ம எடுத்து உரிச்சு அப்படியே சாப்பிட்டுக்கலாம். நல்லா இனிப்பாக இருக்கும். அடுத்த டைம் காய்க்கும்போது இதே மாதிரி கலரில் வருமானு கேட்டிங்கன்னா இதே மாதிரி கலர் வரனா கூட மஞ்சள் கலரில் வரும். ஓகேங்களா? நம்ம ஊருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் வரும். கொத்து கொத்து அந்த மாதிரி காய்க்கும். ஓகேங்களா? இதோட விலை என்னன்னு கேட்டிங்கன்னா இது மாதிரி ஃபைவ் தௌசண்ட் கொடுத்துருந்துங்க, நிறைய செடி சேல்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் ஓகேங்களா. வீடியோவில் சொல்லிட்டா யாருக்குன்னா வேணும்னு கேட்டிங்கன்னா புக் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பினா போதும், நாங்கள் பார்சல் சென்ட் பண்ணிடுவோம் ஓகேங்களா. எல்லாமே பாட்டில் இருக்குங்க பாருங்கள். இந்த மாதிரிலாம் கொத்து கொத்தா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரிலாம் யார் யார் பார்த்துருக்கீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா நீங்கள் மொட்டை மாடியே வச்சுக்கலாங்க. ஒரு மொட்டை மாடி ஒரு டெரஸ் கார்டில் வச்சிங்கன்னா போதும், சூப்பர் சூப்பராக வரும் ஓகேங்களா. நீங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிளான்ட்டை எடுத்துக்க வச்சு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். நீங்கள் பாருங்கள், இப்போ இந்த ஒரு பிளான்ட் எடுத்து வச்சு காட்டுறேன்னா இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக பூ காய் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர எல்லாமே காய் மேக்ஸிமம் எல்லாமே ஃப்ரூட்டோடு தான் இருக்கும் ஓகேங்களா. எல்லா செடியிலும் இங்கே பாருங்கள், எல்லாமே இங்கே பாருங்கள், எல்லா ஃப்ரூட்டும் நீங்கள் பிச்சு போட்டால் கூட அடுத்த பூ உடனே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு த்ரீ மந்த்ஸ்லேயே உங்களுக்கு வந்து ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆயிரும். சூப்பராக நல்லா கொத்து கொத்தாக வந்துட்டே இருக்குங்க பாருங்க. இங்கே வாங்க, இங்கே எல்லாமே பாருங்கள், இது எல்லாமே இது எல்லாமே அதே தான் ஓகேங்களா. இங்கே எல்லாமே பாருங்க, நல்லா கொத்து கொத்து அங்கே பாருங்க எல்லாமே. யாருக்குன்னா வேணும், யாருன்னா கிஃப்ட் பண்ண நினச்சினா கூட, யாருன்னா பெரிய பெரிய கிஃப்ட்டு, யாரும் பர்த்டே கிஃப்ட்டு இல்லைன்னா பார்த்தீங்கன்னா மேரேஜ் கிஃப்ட் பண்ணால் கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஒரு சூப்பரான ஒரு காஸ்ட்லி செடி. இது வந்து இம்போர்ட்டட் வெரைட்டி ஓகேங்களா. நம்மக்கிட்ட ஸ்வீட் புஷ் ஆரஞ்சுன்னு வாங்கிங்க, ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸில் இருக்கும். அதே சேம் பிளான் தான் ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து இம்போர்ட் பண்ணுவோம், இவ்வளோ காய்களோடு இருக்குது. நாமெல்லாம் மேக்ஸிமம் ஒரு வீடியோவில் தான் பார்த்துருப்போம், ஒரு டிக்டாக் வீடியோவோ இல்லை யூடியூப் ஷார்ட்ஸ் வீடியோவோ இந்த மாதிரி வீடியோவில் தான் நம்ம பார்த்துருப்போங்க இந்த மாதிரி ஆரஞ்சு. ஆனால் இது மாதிரி ஒரிஜினலாக இருக்குதான்னு தெரியாதுல்ல ஓகேங்களா. அதனால் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இந்த மாதிரி பிளான்ட்டை நம்ம எங்கே இருந்தாலும் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டியான ஃப்ரூட்ஸ் உங்களுக்கு ரேர் எக்ஸாட்டிக் ஃப்ரூட் கலெக்ஷன் எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்கும் ஓகேங்களா. இது மட்டும் இல்லைங்க, ரம்பூட்டான் எல்லாமே கிடைக்கும். இதை பொறுத்த வரைக்கும் சூப்பரான பிளான்ஸ் அவைலபிள் இருக்குது. யாருக்கெல்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் ஓகேங்களா. நீங்கள் வந்து புக் பண்ணிங்கன்னா அனுப்பிவிட்ருவோங்க. மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலம் அனுப்பிவிடுவோம் ஓகேங்களா. இல்லை எங்களுக்கு எஸ்டி கொரியர் வேணும்னா எஸ்டி கொரியரில் முடிஞ்சால் நான் ட்ரை பண்ணி போடுவோம் ஓகேங்களா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். உங்களுக்கு நிறைய பேர் நம்ம புக் பண்ணி போய் கொரியர் போடலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஓகேங்களா. டிரான்ஸ்போர்ட்டு எப்போ க கண்டினியூவாக ரெகுலர் ஆகுதோ அப்போ தான் நம்ம பார்சல் புக் பண்ணது எல்லாமே போடுவோங்க. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye bye friends.